மரியாயே வாழ்க. அன்பான mariyannaikanapor யூடியூப் சேனல் நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் தேவனின் திருப்பெயரால் வாழ்த்துக்கள். மாதாவோடு மாபெரும் ஜூபிலி என்ற ஓராண்டு தொடரில் இருக்கின்றோம். மாதாவை பற்றிய அரிய செய்திகளை ஒவ்வொரு நாளும் பார்த்து கொண்டு வருகின்றோம். இந்த 7 நாட்கள் மாதாவின் தீர்க்க தரிசனத்தை நாம் பார்த்து கொண்டு வருகின்றோம். இன்றும் அதேபோல் ஒரு மாதாவின் தீர்க்க தரிசனத்தை பார்க்க போகின்றோம். தீர்க்கதரிசிகளின் ராக்கினியே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும் அப்படின்ட்டு மாதா பிரார்த்தனையில் நம்ம வேண்டுறோம். அதற்கு முற்றிலும் பொருந்தக்கூடியதான் மாதா. அவங்க சொன்ன எந்த தீர்க்க தரிசனமும் நடக்காமல் போகல. அப்படி ஒன்று நடந்த ஒரு தீர்க்க தரிசனத்தை தான் இன்றைக்கி நாம் பார்க்க போகிறோம். உலகத்திலேயே மாதாவுக்காக முதல் முதல் கட்டப்பட்ட மிக பழமையான ஆலயம் இத்தாலி நாட்டின் ரோம் நகரத்தில் எஸ்கொலைன் குன்றின் மேல் இருக்குது. அந்த ஆலயம்தான் மாதாவுக்காக ஒப்பு கொடுக்கப்பட்ட மிக பழமையான ஆலயம். அந்த ஆலயம் எப்படி வந்துச்சுன்னா, அதுதான் மாதாவுடைய தீர்க்க தரிசனத்தால் வந்தது. அது ரோம் நகரத்தில் ஜான் பத்ரிசியஸ் அப்படின்னு ஒரு பெரிய பணக்காரர் இருந்தார். அவருக்கு குழந்தை இல்லை. ஸோ அவங்க ரெண்டு பேரும், கணவன் மனைவி ரெண்டு பேரும் ஒரு முடிவுக்கு வராங்க. நம்மள்கிட்ட இருக்கிற எல்லா பணத்தையும் செல்வத்தையும் திருச்சபைக்கு கொடுத்துடலாம், நல்ல காரியத்துக்காக அவங்க செஞ்சுக்கிட்டோம் அப்படின்ட்டுன்னு நினைக்கிறாங்க. அந்த அந்த அவங்க ரெண்டு பேருக்கும் 352வது ஆண்டு, கிபி 352வது ஆண்டு ஆகஸ்ட் மாதம் 4ஆம் தேதி இரவு, அதாவது விடிஞ்சால் 5வது நாள், அந்த நாளில் கனவு காண்றாங்க. மாதா கனவில் தோன்றி அவங்களுக்கு சொல்கிறாங்க, நாளைக்கு நீங்கள் போங்க, ரோம் நகரத்தில் இருக்கிற எஸ்குலைன் குன்று அப்படின்னு ஒரு சிறிய மலை இருக்கும், அங்கே போங்க, அங்கே பனி படர்ந்திருக்கும், அந்த இடத்துல ஒரு ஆலயத்தை கட்டுங்க அப்படின்றாங்க. அதே நாள் இரவில் அப்பொழுது திருத்தந்தையாக இருந்த லிபேரியுஸ் அப்படின்றவருடைய அவர்கிட்டையும் கனவுல போய் இதே செய்தியை சொல்கிறாங்க. மறுநாள் விடியுது, ஆகஸ்ட் 5ஆம் தேதி கிபி 352வது வருடம். கனவில் தோன்றிய இவங்க ரெண்டு பேரும், அந்த தம்பதியினரும் பாப்பரசரும். பாப்பரசர் என்ன செஞ்சிட்டாரு, நிறைய குருக்கள் கன்னியர் எல்லாத்துக்கும் இதை சொல்லுங்கள், எல்லாரும் நம்ம ஒன்றா போய் ஊர்வலமாக போய் அந்த இடத்துக்கு, மாதா சொன்ன இடத்துக்கு போகலாம் அப்படின்ட்டு எல்லாரும் கிளம்பி போகிறாங்க. அது வந்து கோடை காலம். ஐரோப்பா நாட்டில் பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் மாதமெல்லாம் கோடை காலமாக இருக்குது. நமக்கெல்லாம் மே மாதம் இருக்குது கோடை காலமாக. ஆனால் அங்கே பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் மாதம் மிக கடுமையான வெயில் அடிக்கிற கோடை காலம்.
அந்த கோடை காலத்தில் மாதா சொன்ன இடத்துக்கு அவங்க போகிறாங்க. எஸ்கொலைன் குன்றுக்கு. அங்கே போனால் ஒரு குறிப்பிட்ட இடத்துல பனி இருந்திருக்குது, பனிக்கட்டி. மாதா முதலே சொன்னாங்க இல்லையா, இங்கே அந்த இடத்துல ஒரு பனிக்கட்டி, பனி படர்ந்திருக்கும், அங்கே ஒரு ஆலயத்தை கட்டுங்கன்ட்டு எல்லாரும் போகிறாங்க. பாப்பரசர், குருக்கள், துறவியர், கன்னியர், இந்த கனவில் கண்ட அந்த ஜான் பத்ரிசியஸ் அவங்க மனைவி போய் எல்லாரும் அதிசயமாக அந்த படர்ந்திருக்கிற பனியை பார்க்குறாங்க. கோடை காலத்தில் அற்புத விதமாய் மாதா பெய்ய வைத்த அந்த பனி இருந்த இடத்தில் இன்னொரு புதுமை நடக்குது. எப்படி கோயில் கட்டப்பட வேண்டுமோ அந்த டிசைனில் அந்த பனி படர்ந்துருந்துச்சு. அது இன்னொரு புதுமை. அப்போ பாப்பரசர் உடனே என்ன பண்ணுறாரு, ஒரு இதை பிக்காஸ் எடுத்து அதை அப்படியே வரைகிறார் அந்த பனி படர்ந்த இடத்துல. ஏன்னா பனி உருகி போயிருன்றதுனால என்ன பண்ணார், மார்க் பண்ணுறாரு, அப்படியே வரைகிறார். வரைஞ்சி அந்த இடத்தில் ஆலயம் கட்டப்படுறதுக்கு வேலையை துவங்குறாங்க. அந்த ஜான் பத்ரிசியஸ் அப்படின்றவருடைய பெரிய அந்த பண உதவியினால் மிகப்பெரிய ஆலயம் கட்டப்படுது. மாதாவுக்காக முதல் முதல் கட்டப்பட்ட ஆலயம் அதுதான். கிபி 432 ஆரம்பிக்கிற அந்த பணி கொஞ்சம் கொஞ்சமாக காலத்துக்கு ஏற்ற வகையில் கொஞ்சம் கொஞ்சமாக விரிவடையுது. விரிவடைஞ்சு இப்போ நாம் பார்க்கின்ற ரோமில் இருக்கின்ற மேரி மேஜர் பசிலிக்கா அப்படின்ற வகையில் இன்றைக்கு நிற்கிது. இத்தனை ஆயிரம் ஆண்டுகளாக அது நிற்கிது அந்த ஆலயம். இந்த ஆலயம்தான் உலகத்தில் இருக்கிற எல்லா மாதா திருத்தலங்களுக்கும் தலைமை தாய் கோயிலாக இருக்குது. உதாரணத்துக்கு இப்போ வேளாங்கண்ணி இருக்குது, அது மைனர் பசிலிக்கான்னுவோம். அந்த சிறுதர பசிலிக்கா, இந்த மாதிரி உலகம் முழுசு பசிலிக்காக்கள் இருக்குது, ஆலயங்கள். அந்த ஆலயங்கள் எல்லாமே இந்த ரோமில் இருக்கக்கூடிய மேரி மேஜர் பசிலிக்காவோடு இணைக்கப்பட்டிருக்குது. அதுதான் தாய் கோவில் மாதா ஆலயங்களுக்கெல்லாம். ஸோ அப்போ இவ்வளோ மிக அற்புத விதமாக கட்டப்பட்ட இந்த ஆலயத்துக்குள்ளே இன்னொரு ஒரு அற்புதம் என்ன விஷயம் இல்லை என்னென்னா, ஆண்டவர் பிறந்து கிடத்தப்பட்டார்களே தொட்டில், அந்த தொட்டில் அங்கே இருக்குது அந்த ஆலயத்துக்குள்ளே. இன்னொன்று புனித லூக்காஸ் வரைந்த மாதாவின் படம் அந்த ஆலயத்துக்குள்ளே இருக்குது. சாலுஸ் பாப்புலி ரொமானி அப்படின்னு அந்த படத்துக்கு பேர். ரோம் நகர மக்களின் பாதுகாவலி அப்படின்றத டைட்டிலில் தான் அந்த படம் இருக்குது. புனித லூக்காஸ் வரைந்தது. மிக புனிதமான மிக புதுமையான படம் அது. அந்த இப்போ நம்ம கொரோனா பீரியடு இருந்து இல்லைங்களா, அந்த மாதிரி அந்த காலத்தில் கொரோனா மாதிரி ஒரு தொற்று நோய் வந்தப்போ பாப்பரசர் என்ன செஞ்சாருன்னா, இந்த படத்தை, மாதா படத்தை தெருக்கெல்லாம் எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்ட்டு ஊர்வலமாக எடுத்துகிட்டு போகிறப்ப எந்தெந்த தெருவில் எடுத்துகிட்டு போனால் அந்த தெருவில் இருக்கிற எல்லா மக்களும் நல்லானாங்க, அந்த கொள்ளை நோய் நீங்கியது. ஸோ அப்படிப்பட்ட புதுமையான படம் தான் அந்த லூகாஸ் வரைந்த மாதா படம். ஸோ இத்தனை சிறப்புகள் இருக்கின்ற இந்த தீர்க்க தரிசனத்தால் உருவான ஆலயம்தான் மேரி மேஜர் பசிலிக்கா ரோம். மாதா தீர்க்கதரிசிகளின் ராக்கினி. அன்பானவர்களே, இந்த செய்தியை எல்லாருக்கும் பரப்புங்கள். மாதாவின் தூதராக இருந்து இந்த மாதிரி மாதாவினுடைய அரிய செய்திகளை எல்லாருக்கும் கொடுங்கள். தேவதாயின் மாசற்ற இதயம் போற்றி வணங்கப்படுவதாக. தேவதாய் என்றென்றும் வாழ்த்தப்படுவார்களாக. நன்றி. மரியாயே வாழ்க.